ஆவியானவர் உங்களை தேற்றுவார். யாரா இருந்தாலும் அவருக்கு அர்ப்பணிக்கிறவங்களா இருக்கிறீங்களா, அர்ப்பணிச்சவங்களா இருக்கிறீங்களா? சில காரியம் புரியும், சில காரியம் புரியாது. பலவிதமான சம்பவங்கள் நடக்கும் பாருங்க. நான் உண்மையா சொல்றேன், ஒரு சில தடவை அற்புதம் பயங்கரமா நடக்கும். ஆனால் சில டைம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே நான் உங்க பிள்ளை தானே, ஆண்டவர் ஏன் ஆண்டவர் செய்யல, ஆண்டவரே நான் உங்க மகன் தானே, எனக்கு ஏன் நீங்க ஏன் என்னை காப்பாத்தல அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்மளுக்கு கேட்க தோணும் பாருங்க. ஏன்னா சூழ்நிலை அப்படி மாறும். ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபார்ம் பாருங்க, என்ன நடந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். தேற்றரவாளனாக நம்மோடு இருக்கிறார். தேற்றும்படி நம்மோடு இருக்கிறார். தேற்றும்படி என்ன அர்த்தம்? பலப்படுத்தி நம்மளை சுகமாக்கி அந்த இழப்பு நடந்ததுக்கு அப்புறமும் காலூன்றி நிக்க வச்சு தேவன் யார் அப்படின்றத நம்ம வாழ்க்கையில காண்பிப்பார். அந்த இழப்பு நடக்காத மாதிரி கர்த்தரால ஏன் பிரதர் நிப்பாட்ட முடியாதா? நான் சொல்றேன், இப்ப இழப்பு நடந்துருச்சு. இப்ப ஆவியானவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த இழப்பின் மத்தியிலும் உன்னை காலூன்றி நிப்பாட்டி என்னுடைய சுவிசேஷத்தின் சாட்சியாக உன்னை என்னால நிறுத்த முடியும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார்.